எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி விலாகு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கார்டன்லேருந்து பார்க்கலாங்க. இப்போ மழை சீசன்லாம் வந்தது இல்லையா, மழைக்கு அப்புறம் எங்களோட கார்டனில் இருக்க செடி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. இந்த மிளகு தக்காளி கீரையிலேருந்து 2 டைம் கீரை பறிச்சிட்டேன். பருப்பில் போட்டு கடையிறதுக்கு, சட்னி அரைக்கிறதுக்கு, நம்ம துவரம் பருப்போடு சேர்த்து போட்டு கரைஞ்சி சாப்பிடக்குள்ள ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வயிற்றில் இருக்க புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது அந்த கீரை. மணி பிளான்ட் இலைகள் கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி பூச்செடி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாமிக்கு போடணுன்றதுக்காக வளர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வெத்தலை கொடி, இந்த மாம் பழம்லாம் சாப்பிட்டுட்டு விதை போடுவோம் இல்லையா, அதுலேருந்து மாமரம், அதுக்கப்புறம் லெமன் செடி, இதெல்லாமே வந்து வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த பக்கம் இருக்கிறது மாமரம் தான். இந்த கொடி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பீர்க்கங்காய் கொடி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். இது வளர்கிற வரையிலுமே இதோட பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா எல்லோவாக இருந்தது. ஆனால் இதோட காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சொரக்காய் மாதிரியும் தெரில, இது வந்து பீர்க்கங்காய் மாதிரி இல்லை. இது என்ன காயின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சொரக்காவாக இருந்தால் ஒயிட் கலரில் இருக்கும் அதோட பூவு. இது இன்னும் கொஞ்சம் வளர்ந்தால் தான் இது என்ன காய் அப்படின்றது எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பப்பாளி மரம் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா பெருசாக இருக்குது. முடக்கத்தான் கீரையும் எல்லாம் பறிச்சுட்டு ரெண்டாவது இதில் வந்து வளர்ந்துட்டுருக்கு. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா அம்மான் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. இது கிள்ளிட்டு இதில் வர பாலை வந்து பிம்பிள்ஸு குட்டி குட்டி மருமெல்லாம் வச்சா நல்லா கேட்கும். அந்த மருலாம் வந்து நல்லா பட்டு போகும்னு சொல்லுவாங்க. இதை வச்சு பார்த்தா பிம்பிள்ஸ் எல்லாமே நல்லா குணமாகுதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது தேவைப்படுது அப்படின்றதுக்காக இந்த தொட்டிலே விட்டு வச்சுருக்கேன். இங்கே இருக்கிறது வந்து பாதி எல்லாமே வந்து அம்மான் பச்சரிசி தான். அடுத்து கிச்சனுக்கு வந்திருக்கேன். கருவேப்பிலை அதிகமாக இருக்கும் போது நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை பொடி செஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு சாதத்துக்கு ரெடிமேடாக நம்ம பொடி வச்சுருந்தோமா லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். அதுக்கு தான் வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குன்னு தண்ணியில் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு அதை வாஷ் பண்ணிடணும். நல்லா சுத்தமாக கழுவிட்டு வடிதட்டில் போட்டு தண்ணி பூரா நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்பயும் போல் வறுத்து பொடி செஞ்சுக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகட்டுங்க. இது மேக்ஸிமம் எல்லோரும் செய்கிற கருவேப்பிலை பொடின்றதுனால இந்த மசாலா என்னென்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக எடுக்கல. இதில் வந்து நான் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வர கொத்தமல்லி, மிளகு சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள், ஒரு சொல புளி கூட போட்டு நம்ம ட்ரை பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சரில் போட்டு பொடி பண்ணி நம்ம இந்த மாதிரி டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு தேவைப்படும் போது குயிக்காக லஞ்சுக்கு சாதம் செஞ்சு கொடுத்துடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு, கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கூடவே முந்திரி பருப்பு சேர்த்திக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் 2 போட்டிருக்கிறேன். பொடியிலே காரம் உப்பு இருக்குன்றதுனால நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துனா போதும். இப்போ சூடாக வடித்த சாதத்தில் பொடியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணால் சுவையான கருவேப்பிலை சாதம் ரெடி ஆயிருங்க.
இப்போ லஞ்சு சாதத்துக்கு நம்ம ஒரு அருமையான சைடிஷ் வந்து பண்ணலாம். உருளைக்கிழங்கை வந்து வழக்கமாக வந்து ஃப்ரை பண்ணுறது மாதிரி இல்லாமல் இது உருளைக்கிழங்கு 65 மாதிரி போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு உருளைக்கிழங்கு மேல் தோலெல்லாம் நான் சீவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா வந்து கழுவிடணும் உருளைக்கிழங்க. சைஸாக வந்து ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் கட் பண்ணி நான் வேக வச்சு வச்சுருக்கேன். அரை வேக்காடு வேக வச்சுக்கணும், ஃபுல்லாக வந்து வேக வைக்கக்கூடாது. தண்ணியை தனியாக எடுத்துகிட்டு இப்போ இந்த உருளைக்கிழங்குல தேவையான மசாலா போட்டு கலந்துட்டு சூடாக இருக்கிற எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறது தான். நான் மிக்சடாக மசாலா வச்சுருக்கிறதுனால நல்லா நான் கலந்துட்டேன். சோள மாவு, அரிசி மாவு, கடலை மாவு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காரத்துக்கு மிளகாத்தூள், ஜீரகத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கலந்துட்டு ஊற வைக்க தேவையில்ல, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோமா சுவையான உருளைக்கிழங்கு 65 ரெடி ஆயிரும். இந்த உருளைக்கிழங்கு பிடிக்காத குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ரெகுலராக வந்து இந்த மாதிரி எண்ணெய் டிஷ் வந்து செய்யறதில்ல. நம்ம எப்பயாவது சாப்பிட்ணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோமா டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல, அதனால் வந்து சாப்பிட்டுக்குவாங்க. அந்த கருவேப்பிலை சாதத்து கூட இந்த உருளைக்கிழங்கு 65 வச்சு சாப்பிடக்குள்ள அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இப்போ இதை பொரிச்சதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மீதி இருக்கிற அந்த உருளைக்கிழங்கையும் வந்து இதே போல் நான் பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த உருளைக்கிழங்கு தயிர் சாதத்து கூட சேர்த்து சாப்பிடும் போதும் நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷாக மட்டும் இல்லாமல் இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சுவையாக இருக்கும். எல்லா உருளைக்கிழங்கும் பொரிச்சாச்சுங்க. ரொம்ப குறைவான நேரத்தில் ரொம்ப சுவையான ஒரு ரெசிபி இது. இப்போ ஈவினிங் டைம் ஆயாச்சு. நான் வந்து தீபம் ஏற்றிட்டேன் வீட்டில். விளக்கத்துக்குள்ளே ஒரு சின்ன குறிப்பு ஒன்று. நார்மலாக நம்ம தீப எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவோம். கூடவே 2 ஸ்பூன் நெய் போட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் சேர்த்து தீபம் ஏற்றக்குள்ளே தெய்வீகமாக இருக்கும். இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் பார்க்கலாம்.